அனைவருக்கும் வணக்கம். webtamilnews இன் இன்றைய காலை நேர செய்திகளில் முதலில் தலைப்பு செய்திகள். 3007வது நாளாக தொடரும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் கவன ஈர்ப்பு போராட்டம். நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மகிந்தானந்த அளுத்கமகேக்கு சிறையில் இருந்தாலும் அடித்த அதிர்ஷ்டம். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. ஆசியாவில் பரவி வரும் புதிய கோவிட் திரிபு இலங்கையிலும். அரச வங்கி பணத்தை வட்டிக்கு விட்ட காசாளர் கைது. இனி விரிவான செய்திகள். 2017 மார்ச் 8ஆம் தேதி முதல் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி தொடங்கப்பட்ட தொடர்ச்சியான கவன ஈர்ப்பு போராட்டம் நேற்று சனிக்கிழமை 31ஆம் தேதி 3007வது நாட்களை எட்டியுள்ளது. இதனை முன்னிட்டு மாங்குளம் நகரில் பெருமளவிலான மக்கள் ஒன்று கூடி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாதந்தோறும் இவ்வாறு மாபெரும் முறையில் போராட்டங்களை முன்னெடுத்து வரும் உறவுகள் முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய், மாந்தை கிழக்கு மற்றும் மாங்குளம் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இணைந்து இந்நாளை குறிப்பாக நினைவு கூர்ந்தனர். இலங்கையில் நீதி கிடைக்காது எனும் நம்பிக்கையுடன் சர்வதேசம் ஊடாகவே தமக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதே போராட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கையாகும். இன்றைய போராட்டத்தில் காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள், மதத் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களின் ஆதரவை வெளிப்படுத்தினர். இந்த போராட்டம் மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் தொடர்ச்சியாக நடத்தப்படும் என உறவுகள் தெரிவித்துள்ளனர். நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 28ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் 10 லட்சம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அதன்படி ரஷ்யா, ஐக்கிய ராச்சியம், ஜெர்மனி, பிரான்ஸ், சீனா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் மகிந்தானந்த அளுத்கமகே தனது ஓய்வூதியத்தை எந்தவித குறைப்பும் இல்லாமல் தொடர்ந்து பெறுவார் என்று நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய சட்டத்தின் கீழ் தண்டனை அனுபவிக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் குறித்து எந்த குறிப்பும் இல்லாததால் அவர் தனது ஓய்வூதியத்தை தொடர்ந்தும் பெற வேண்டியிருக்கும் என்று நாடாளுமன்ற நிதி பிரிவைச் சேர்ந்த அதிகாரியொருவர் தெரிவித்தார். தீர்ப்பில் ஓய்வூதியம் நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டால் அது நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். கடும் உழைப்புடன் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவின் நாடாளுமன்ற சேவைக்காலம் 5 ஆண்டுகளுக்கும் குறைவாக இருப்பதால் அவருக்கு ஓய்வூதியம் கிடைக்காது என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப இன்று மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த முறை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை 274.4 ரூபாவாகவும், லங்கா சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை ரூபா 325ஆகவும் உள்ளது. 95 ஒக்டேன் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை ரூபா 341 ரூபாவாகவும், 92 ஒக்டேன் ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை ரூபா 293 ஆகவும் உள்ளது. இதேபோல் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ரூபா 178 ஆக மாற்றமின்றி காணப்படுகின்றது. ஆசிய பிராந்தியத்தில் தற்போது பரவி வரும் கோவிட் திரிவு நாட்டிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டில் பல வைத்தியசாலைகளிலிருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் குறித்து வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய ஆராய்ச்சியின் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமகா கூறியுள்ளார். இருப்பினும் இந்த கோவிட் திரிவு குறித்து தேவையற்ற அச்சங்கொள்ள தேவையில்லை என அவர் வலியுறுத்தியுள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்வாய்ப்பட்ட நோயாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதால் முகக்கவசம் அணிவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம் என்று சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கோவிட் வைரஸின் புதிய திரிவுகள் அவ்வப்போது பரவுவதுடன் இது தொடர்பாக சுகாதாரத்துறை தொடர்ந்தும் விழிப்புடன் இருப்பதால் தேவையற்ற அச்சங்கொள்ள தேவையில்லை என வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமகா சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் காலி தேசிய வைத்தியசாலையில் சமீபத்தில் இறந்த 1.5 மாத குழந்தையும் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இலங்கையின் பிரதான அரச வங்கி கிளையொன்றின் பிரதம காசாளர் ஒருவர் பாரியளவு வங்கி பணத்தை வட்டிக்கு விட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். அரச வங்கியொன்றின் கடுவலை கிளையில் பணியாற்றும் பிரதான காசாளரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். வங்கியில் இருந்த 13.5 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையை தவறான வகையில் பல்வேறு கணக்குகளில் இந்த நபர் வைப்பு செய்துள்ளார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தில் அத்துருகிரிய பகுதியைச் சேர்ந்த 30 வயதான நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதுடன் குறித்த நபர் வங்கி சேவையில் 10 ஆண்டுகள் சேவை அனுபவம் உடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. நாளாந்த பணம் சரிபார்ப்பு செய்யும் வேளையில் பெரிய அளவில் பணம் குறைவடைந்திருந்ததை அவதானித்த வங்கி முகாமையாளர் இது குறித்து கடுவல போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் சந்தேக நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து பணம் வைப்பு செய்யப்பட்ட பல ரசீதுகளையும் மீட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இத்துடன் இன்றைய காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.